Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு செம்ம சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன் தான். லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், செம்ம ஃபாஸ்ட் மூவிங். லைட் கலர்ஸ் போட்டிருந்தோம், இப்போ டார்க் கலர்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு விசிறி மடிப்பு ஃபுல்லில் உங்களுக்கு செம்ம சூப்பரான காப்பர் ஜரி பட்டு சாரி கலெக்ஷன் தான் வந்திருக்கு. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரி தான் இது. சூப்பரான சாரி, நல்ல ஒரு வயலட் ப்ளூவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Full and full copper zari work தான் உங்களுக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தாராளமாக வேர் பண்ணலாம். அவ்வளோ ஷைனிங்காக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். பார்டர் இந்த மாதிரி வந்துடும். டாப் அண்ட் பாட்டம் பார்டர் வந்துடும். பார்டர் காமிச்சிடுறேன், சூப்பராக இருக்குது. டாப்பில் வந்து இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் பார்டர் கொடுத்துட்றாங்க. பாட்டம் வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ப்ரொக்கெட் ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தக தகன்னு ஜொலிக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இதுதான் இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் பல்லு. பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்ட் பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரி வந்து செம க்யூட்டாக இருக்குங்க. ஒரு சாரி மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிச்சிருக்கேன். மற்ற சாரிலாம் ஃபோல்டிங்கோட காட்டுறேன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரும் அதுவும் காமிச்சிடுறேன். நான் எல்லா சாரியும் ஓப்பன் பண்ண முடியாது. செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்குலாம் உங்களுக்கு தாராளமாக மடிப்பு விழுகும். சூப்பராக இருக்குங்க. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா தகதகன்னு ஜொலிக்குது. எல்லா சாரியுமே இதே கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு காம்பினேஷனில் தான் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது. இந்த சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பட்டு சாரி கலெக்ஷன் நீங்கள் நல்லா தாராளமாக ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போகலாம். அண்ட் யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான சாரீஸ் ஆஃபர் ப்ரைஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதே ஆஃபரில் தான் உங்களுக்கும் கொடுக்குறோம். ஸோ 399 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. லாஸ்ட் டைம் நம்ம தான் போட்டிருந்தோம். நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரி, நீங்கள் ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்கன்னா யாருக்காவது கிஃப்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. மல்டிபிள்ஸும் ஓரளவுக்கு வந்திருக்கு. எல்லா கலர்ஸுமே மல்டிபிள்ஸும் இருக்குது. கொஞ்சம் இருக்குது, பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மல்டிபிள்ஸ் இருக்குது ஒவ்வொரு இதுக்கும். இப்போ இந்த கலரில் இந்த டிசைன் இருக்கும். சேம் கலர் கான்ட்ராஸ்டில் வந்துட்டு உங்களுக்கு இதை காமிச்சிடுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதே கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு. அதே கலர் காம்போவில் பார்த்தீங்கன்னா சேம் கலர் தான். சேம் கலர் கான்ட்ராஸ்ட்டும் சேம், ப்ளவுஸ் அண்ட் பல்லும் சேம் தான். டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகி வரும். ஸோ மற்றபடி வேறு கலர்ஸ் எல்லாம் சேம் தான். ஸோ அந்த மாதிரி தான் மல்டிபிள்ஸ் இருக்குது நமக்கு. சேம் டிசைனில் மல்டிபிள்ஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் கொஞ்சம் வேரி ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். மற்றபடி கலர்ஸ் எல்லாம் சேம் கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு. ப்ளவுஸ் பல்லுவும் அதே கான்ட்ராஸ்ட் கலர் தான். சாரீ கலரும் சேம் கலர் தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு மல்டிபிள்ஸ் வந்திருக்கு நமக்கு.
So பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வேரியேஷனில் டிசைன்ஸ் மட்டும் வேரி ஆகி வரும். மற்றபடி ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுவும் சாரீ கலரும் ஒரே மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாரீ நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. ஒரு வயலட் ப்ளூ. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம் ஒரு சூப்பரான க்ரீன் கலர், நல்ல டார்க் பாட்டில் க்ரீன். சூப்பராக இருக்குது பாருங்கள். பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லா சாரியுமே இந்த மாதிரி பாட்டமில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்து டாப்பில் வந்து ஸ்மால் சைஸ் பார்டர் வந்து பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் சாரிக்கு. சூப்பராக இருக்குங்க. Beautiful dark green. இதில் வந்துட்டு கூட உங்களுக்கு டிசைன்ஸ் வருது. ஸோ இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது நியூ டிசைனாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இந்த மாதிரி டிசைனில் எல்லா கலெக்ஷனுமே எல்லா கலர்ஸ்லுமே இந்த டிசைன்ஸ் வருது. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி பிங்க் கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி design green, same green pink colour contrast colour தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு. பட் வந்துட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான வாடாமல்லி பிங்க்கு சூப்பர்வாக இருக்குது. வாடாமல்லி பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குங்க. பிங்க்கு வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு காமிச்சிடுறேன் வீடியோவில். கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு டிஃபர் ஆகி வருமே தவிர்த்து மற்றபடி கலர் கான்ட்ராஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ராயல் ப்ளூ சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸ் மோஸ்ட் வாண்டட் கலர் தான் இதுவும். செம்ம சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் தான். பிங்க் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி இப்போ இந்த டிசைனுக்கு இந்த டிசைனுக்கு உங்களுக்கு அவ்வளோவா ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இந்த மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸோடு தான் மல்டிபிள்ஸ் வந்திருக்கு நம்மக்கிட்ட. பெருசாக எந்த பல்லு கலர்லேயோ ப்ளவுஸ் கலர்லேயோ உங்களுக்கு டிசைன் சேஞ்ச் ஆகாது. சாரி, கலர் சேஞ்ச் ஆகாது. சேம் கலர் தான் உங்களுக்கு. ப்ளவுஸ் அண்ட் பல்லு மட்டும், சாரி டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு கலர் வந்து சேமாக தான் இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அழகான ராயல் ப்ளூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் ராமா கிரீன் சூப்பர்வாக இருக்குது, செம்மையாக இருக்குது. வீடியோ லைட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன், பட் கொஞ்சம் டார்க் ஷேடு தான். ராமா கிரீனுக்கு உங்களுக்கு பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சேம் கலர் தான் உங்களுக்கு. இது எல்லாமே சேம் கலர் தான். டிசைன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகி வரும். சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே Rama green beautiful colour. Designs மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி, பட் ப்ளவுஸ் பல்லு வந்து சேமாக தான் வரும். வீடியோவில் லைட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன், பட் ராமா கிரீன் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் மல்டிபிள்ஸ் வந்திருக்கு நமக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர்.
பியூட்டிஃபுல்லான சாண்டல் கலர். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஆஷ் கிரே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கான்ட்ராஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரீ கலருக்கு டோட்டல் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். அண்ட் சேம் ஆஷ் கலரில் உங்களுக்கு கிரே, லைட் ஆஷ் கிரேயில் பேபி பிங்க்கில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். டிஃப்ரெண்ட்டான கலர் காம்போ. ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா blue colour, copper sulphate blue தான். சூப்பராக இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ வந்திருக்கு. பார்த்துட்டு குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இதுதான் சாரியோட டிசைன். இதில் வந்து ஒரு ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன குட்டியாக தான் உங்களுக்கு டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும், தவிர்த்து ப்ளவுஸ் பல்லு சேம் கலர் தான் உங்களுக்கு வரும். ரொம்பவே அழகான கலர் காம்போ, நல்லா ஜொலிக்குதுங்க. எல்லா சாரியுமே தக தக தகன்னு ஜொலிக்குது. சூப்பராக இருக்குது கலர் கான்ட்ராஸ்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா green colour. Last time green நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்திருக்கு, ஓரளவுக்கு மல்டிபிள்ஸ் வந்துருக்கு. க்ரீன் வித் பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாமரை பூ டிசைன் போட்டது, லோட்டஸ் பார்டர் போட்டதும் வந்திருக்கு. எல்லா கலர்லுமே இந்த டிசைன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எல்லா கலர்லுமே. ஸோ செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி குட்டியாக உங்களுக்கு டிசைன்ஸ் மட்டும் செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடுறதுனால பெருசாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. பிங்க் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, அழகான நேவி ப்ளூ, நல்லா அழகாக ஜொலிக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறோட நேராக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபேராக இருக்கவங்க வேர் பண்ணாங்கன்னா இன்னுமே அட்டகாசம். டஸ்கி ஸ்கின்னும் பண்ணலாம். பட் இது வந்து உங்களுக்கு இந்த டஸ்கி ஸ்கின்லாம் வேர் பண்ணிங்கன்னா இன்னுமே நம்மளை கலராக காட்டும். இது பிங்க் கலரில் ப்ளவுஸ் வரும்போது எல்லா ஸ்கின் டோன்காரங்களும் வேர் பண்ணலாம். சாரீ கலர் எதுவாக இருந்தாலும் ப்ளவுஸ் கலர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிடுச்சுன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். ஸோ சூப்பராக இருக்குது. Navy blue with pink colour combination செம்மையாக இருக்குது. சூப்பரான சாரீ. 399க்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க, ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பீகாக் மயில் கழுத்து கலர் ப்ளூ சூப்பராக இருக்குது. இதில் இந்த லோட்டஸ் டிசைன்ஸ் இதுலேயே வருது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. இந்த கலர் சூப்பராக இருக்குது. பிங்க் கலர் மல்டிபிள்ஸ் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு என்னென்னா நான் ஓரளவுக்கு டிசைன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு காமிச்சிடுறேன். சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு டிசைன் சேஞ்ச் ஆகி தான் கலர்ஸ் பட் வந்து ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பிங்க் கலரில் தான் உங்களுக்கு வந்துடுது.
So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support, friends.